இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பி திறத்து தேர் வீதி ஓரமாக இருக்கிற காணி தான் விற்பனைக்காக இருக்குது. பிரதான வீதி ஓரமாகவே இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்ப்போம். இந்த காணி மொத்தமாக பதினைந்து பரப்பு காணி. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணியின் அளவு திட்டம் மொத்தமாக பதினைந்து பரப்பு. இந்த பதினைந்து பரப்பு காணியை நீங்கள் இரண்டு அடிப்படையிலையும் மாயக்கொள்ள முடியும். பிரித்து வாங்குறது அப்படின்னு சொன்னாலும் மாயக்கொள்ள முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் மொத்தமாக பதினைந்து பரப்பை ஒரே ஆள் வாங்குறது அப்படி என்று சொன்னாலும் மாயக்கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட முதலாவது தகவல், இந்த காணி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எந்த இடத்துல இருக்குது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் காக்கைதீவு பகுதியில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பதினைந்து பரப்பு காணியும் இருக்குது. காக்கைதீவு சந்தையிலிருந்து பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த காணிக்கான தூரம் நானூறு மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பதினைந்து பரப்பு காணியும் அமைந்திருக்குது. அதாவது யாழ் மானிப்பாய் பிரதான வீதியிலிருந்து பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் முந்நூறு மீட்டர் தூரத்தில் இந்த பதினைந்து பரப்பு வெற்று காணி அமைந்திருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த காணின்ற நான்கு புறங்களை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் மூன்று பக்கம், அதாவது முன்பக்கம் தவிர்ந்த ஏனைய மூன்று பக்கங்களுக்கும் மதில் கட்டப்பட்டிருக்குது. முன்பகுதி மட்டும் மதில் கட்டாமல் இருக்குது. இந்த பதினைந்து பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த காணிக்குரிய கிணறு எந்த கிணறுமே வெட்டு கிணறோ குழாய் கிணறோ அடிக்கப்படவில்லை. வேண்டவதான் இந்த பதினைந்து பரப்பு காணிக்குள்ள கிணறை அடித்து கொள்ள வேணும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணி தேர் வீதி ஓரமாகவே இருக்கிறபடியாக நீங்கள் அனைத்து தேவைகளுக்கும் பயன்படுத்தி கொள்ள முடியும். தேர் வீதி ஓரமாகவே இருக்கிறபடியாக கனரக வாகனங்கள் கூட வந்து போகக்கூடிய அகலமான பாதையாகத்தான் முன் தேர் வீதி இருக்குது. அப்படியான முதலீட்டு தேவைகளுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். உங்களுடைய வியாபார நிறுவனங்களுக்கு ஒரு ஸ்டோரை தேடுறீங்க அப்படி என்று சொன்னாலும் பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கட்டடங்களும் அந்த காணிக இருந்து கொண்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியை என்னென்ன தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படி என்று பார்த்தோம் என்று சொன்னால் உங்களுடைய வியாபார தேவைகளுக்கான ஸ்டோராக பயன்படுத்தி கொள்ள முடியும். உங்களுடைய வாகனங்களை கொண்டு வந்து நிறுத்துவதற்கான யாட்டாக பயன்படுத்தி கொள்ள முடியும். அதாவது உங்களுடைய தேவைகளுக்கு, தொழில் தேவைகளுக்கு இந்த காணியை பயன்படுத்தி கொள்ள முடியும். மிகப்பெரிய பதினைந்து பரப்பு மிகப்பெரிய காணியாக இருக்கிறபடியாக இந்த தேவைகளுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மலசல கூடமும் இந்த காணிக்கு இருந்து கொண்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட யாழ்ப்பாணம் மாவட்டம் காக்கைதீவு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நாங்கள் பார்த்துட்டோம். இந்த காணி சம்பந்தப்பட்ட விலை விவரம் நீங்கள் நேரில் போய் இந்த காணியை பார்த்துட்டு உங்களுடைய விலையை கேட்டுக்கொள்ள முடியும். விலை பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலையாகத்தான் இருக்குது.
இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், யாழ்ப்பாணம் மாவட்டம் காக்கைதீவு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்பினீங்கன்னா இந்த பதினைந்து பரப்பையும் வாங்குறதுக்கு யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற விவரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இந்த வீடியோவை. இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் காக்கைதீவு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த பதினைந்து பரப்பு காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை இந்த காணி சம்பந்தப்பட்ட விவரங்களை பெற்றுக்கொள்கிறதுக்கு இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கம் உங்களுடைய காணிகள் வீடுகளை விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்துக்கு நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் அழைப்படுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகளை இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கோ. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த unka nanban YouTube தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ அல்ல துறை சார்ந்த சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செய்ய அவதானமாக இருங்க. இது பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் காக்கைதீவு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த பதினைந்து பரப்பு காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.